என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு நான் ஒரு உண்மையை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். மிகவும் கவனமாக கேளுங்கள். ஒரு பெண் ஒரு ஆணை விரும்புகிறார் என்றால் அந்த பெண் எப்படி தான் விரும்பும் ஆணுடன் நடந்து கொள்வார்கள் என்று தெரியுமா? ஒரு பெண் ஊருக்கே சொர்ணக்கா மாதிரி இருப்பார். ஆனால் தான் விரும்பும் ஆணிடம் ஸ்ரேயா கோஷன் மாதிரி நடந்து கொள்வார்கள். ஒரு ஆணை விரும்புவதற்கு முன்பு டிப்பர் லாரி சக்கரங்களுக்கு நடுவில் புகுந்து ரோடு கிராஸ் பண்ணுவார்கள். இதுவே ஒரு ஆணை விரும்புவதாக இருந்தால் அந்த பெண் TVS 50 வந்தால் கூட கிராஸ் பண்ண பயம் வந்து கையை பிடித்து கொள்வார்கள். அதுக்காக அந்த பெண் நடிக்கிறாள் அப்படியென்று நினைக்காதீர்கள். நிஜமாகவே மறந்து போகும் அவள் விரும்பும் ஆண் அருகில் இருந்தால். எங்க வெளியில் போனாலும் நீட்டாக போவார்கள். ஒரு ஆணை பார்க்க போனால் மட்டும் மிகவும் அழகாய் போவார்கள். தான் விரும்பும் ஆணை சாப்பிட்டீங்களா அப்படி என்று கண்டிப்பாக கேட்பார்கள். ஏன்னா அவங்க முதல் வாய் சாப்பாட்டை எடுத்து வாயில் வைத்தவுடன் சாப்பிட்டு இருப்பார்களான்னு உள்ள அலாரம் அடிக்கும். எப்போ ஃபோனில் மெசேஜ் பண்ணாலும் உடனே சில நிமிடங்களில் பதில் அனுப்பிவிடுவார்கள். உங்கள் இரண்டு பேருக்கு தெரிந்த வேறு ஒரு பெண்ணை பற்றி சும்மா கேளுங்களேன். அந்த பிள்ளை எப்படி, அந்த ஊர் எந்த ஊர், அழகாய் இருக்குமா அப்படி என்று அவர்களிடம் கேட்கும்போதே அவர்கள் முகம் மாறும். திரும்ப ஏதாவது அந்த பெண்ணை பற்றி கேட்டால் ஒரே பதிலாக எனக்கு தெரியாது என்று சொல்லிவிடுவார்கள். என் அன்பார்ந்த சகோதரர்களே, புலியை முரத்தினால் அடித்து துரத்தும் தமிழ் பெண்களை கூட நீங்கள் அவர்கள் கண்ணை பார்த்தே உங்களால் பேச முடியாது. உங்கள் கை கால் உதறும், உங்கள் இதய துடிப்பு எகிறும். நீங்கள் விரும்பும் பெண்ணின் கண்ணை 10 நொடிக்கு மேல் பார்க்க முடியாது. இளம் பெண்கள் அதிகம் பேக்கரி, துணிக்கடை, மால் எங்கேயாவது போனால் உங்கள் கையை இறுக பிடித்து கொள்வார்கள். அப்படியே சுத்தி முத்தி பார்ப்பார்கள். இது என்னோடது, யாரும் பார்க்கக்கூடாது என்பது அவர்களின் டெக்னிக். இதையெல்லாம் உங்களுக்கு தெரியாத மாதிரி தான் பண்ணுவார்கள். அப்படியே கேஷுவலா இருவருக்கும் உள்ள இடைவெளி குறைப்பார்கள். உங்கள் கையில் முழங்கைக்கு மேல் பிடித்து கொள்வார்கள். தோளில் சாய்ந்து எதுவும் பேசாமல் இருப்பார்கள்.